திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வண்டணியுங்கமழ் கூந்தலார் விழி அம்பியலுன் சிலை போந்த வாணுதல் வண்டரலந்திகழாய்ந்த வார்நகை குயில் போல வன்பயிலுங்குவடாண்ட மார்முலையின் பொறியங்குமிழாம்பல் தோல்கர வஞ்சியனுங்குடி சேர்ந்த நூலிடை மடவார் பொன் கண்டவுடன் களி கூர்ந்து பேசிகள் குண்டுணியுங் குரல் சாங்க மோதிகள் கண் சுழலும் படி தாண்டியாடிகள் சதிகாரர் கண்சுழியுந்தடி ஈந்து போவென நஞ்சையிடுங்கவடார்ந்த பாவிகள் கம்பையிலுஞ் சடமாய்ந்து நாயனு முழல்வேனோ அண்டருடன் தவ சேந்து மாதவர் புண்டரிகந்திரு பாங்கர் கோவென அஞ்சல் எனும் படி போந்து வீரமுடசுராரை அங்கமொடுங்கிட மாண்டொழாதிகள் எண்கிரியும் பொடி சாம்பர் நூறிட அந்தகனுங் கயிறாங்கை வீசிட விடும் வேளா செண்டணியுன் சடை பாந்தல் நீர்மதியன் பணியங்கன சாம்பல் பூசிய செஞ்சடலன் சுத சேர்ந்த வேலவ முருகோனே. திங்கள் முகந்தன சாந்து மார்பினல் என்றனுளம் புகு பாங்கி மானொடு சிந்தை மகிழ்ந்து மயேந்திரமேவிய பெருமாளே.